ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த காலேஜ் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்ல, நான் படித்த காலேஜுக்கு கெஸ்ட்டாக போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல. அப்போ அந்த வீடியோவில் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சரியா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சரியா, நான் வந்து படித்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எம்ஏ பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் வரைக்கும் நான் முடிச்சிருக்கேன். மாஸ்டர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸ்கூல் டுவெல்த் வரைக்கும் நான் வந்து ஜோசப் கான்வென்ட்ல படித்தேன். காலேஜ் வந்து பிஏ எம்ஏ ரெண்டுமே ஹோலி கிராஸ் காலேஜில் படித்தேன். உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். சரியா, நான் படிச்சிருக்கேன், மாஸ்டர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நான் வந்து சப்பல சலப்பலன்னு பேசுறதுனால உங்களுக்கு அந்த டவுட் வந்திருக்கும். ஆனால் இனிமேல் வரக்கூடாது. படிச்சிருக்கேன், எம்ஏ படிச்சிருக்கேன், எம்ஏ படிச்சிருக்கேன், எம்ஏ படிச்சிருக்கேன். சரியா, அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, நீங்க வந்து இப்போ என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ நான் ஒரு முழு நேர யூடியூபரா இருக்கேன். அது மட்டும் இல்லாம ஆன்லைன்ல பொருட்களை சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல, முக்கியமான பொறுப்பு வீட்டுல குடும்ப தலைவியா மிக சிறப்பா செயல்பட்டு கொண்டே இருக்கேன். சரியா, இப்படி மு- எல்லாமே கலந்தடிச்சு நம்ம வாழ்க்கை வந்து நல்லபடியா போயிட்டே இருக்கு. அதனால நான் படிக்கலைங்கிற டவுட் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். நான் படிச்சிருக்கேன், வீட்டையும் நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். சரியா, வீட்டை நான் நல்லா பாத்துக்கிறேன். சரியா, thank you.